ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
பாலை குடிக்கணும் சாமி.
இன்றைக்கி மதியானம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறேன்.
உனக்கு பெருசா நீ
என் செல்லக்குட்டி பால் குடிக்க மாட்டேங்கிறாளா, டப்பா பாலே பிடிக்க மாட்டேங்குது.
பாலை பெருசு நறுக்கணும்.
அதே வலுக்கட்டாயமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறோம். குழம்பா கூட்டா வதக்கலான்னு தெரியலை.
அதெல்லாம் அந்த கொப்பையெல்லாம் காட்டக்கூடாது கட்டசி.
அது வச்சதுக்கு அப்புறம் தான் என்னாண்டே சொல்ல முடியும். இப்போ எங்கள் சுபி இஞ்சி போடலையா சுபிதா? எடுத்துடவா?
இந்த இடத்துல
நீர் நான் எடுத்துட்டு வரேன் நீடி. இந்தா சுபி இஞ்சி.
வருசினி வருசினி
ஏ எக்ஸாம் முடியலையாண்ணா?
வருசினி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மாச்சி வந்து நூறுரூவாயை தொலைச்சிட்டாங்களா, அதுதான் ரோடு வரைய போய் தேடிட்டு வர்றாங்க. இன்ன வரையுமா இருக்கு அந்த நூறுரூவா? யாராச்சும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்கல்ல.
ஐயோ ஐயோ, என்ன சாமி பண்றாங்க?
ஒரு பால் குடிக்கே இவ்வளோ போராட்டமா?
அம்மா என்ன பண்றாங்க?
இந்த கறி மறந்து.
இப்படிலாம் நீங்க கொடுத்தீங்கன்னா குடிக்கவே மாட்டா.
அப்புறம் எப்படி கொடுக்குதுங்க?
மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருக்கணும் அவட்ட.
அப்புறம் எப்ப குடிப்பாங்க?
அப்படி பேசிக்கிட்டே இருந்தாதான் குடிப்பாள.
பேசிட்டே இருந்தா.
இஞ்சி பொட்டியா?
ஆ
ஆ,
அவங்களே வருவாங்க, செக்யூரிட்டி வருவாங்க. இன்னைக்கு ரொம்ப
இந்த பிள்ளை ட்ரெஸ்ஸில் பட்டுறாம அம்மாச்சி, நீங்கள் தண்ணியை குறைச்சிடி.
அங்கே விறகுகிட்ட பாரு, சிரத்து தண்ணியாக நடக்கிறாரு.
இந்த பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளியம்பாது இவ்வளவு சவண்டு போய் கிடக்கு, ரெண்டாக விரிசல் விட்டுருச்சு. அன்னைக்கு பேஞ்ச மழையில் விரிசல் விட்டு எப்போ வேண்டாலும் இந்த வாது ஒடிஞ்சு விழுகலாம். காய் நிறையா இருக்கிறதுனால மரத்துக்காரங்க வெட்டலை. எங்கள் தாத்தாவே சொல்லிட்டாங்களா, புளியங்காயெல்லாம் பிடுங்கிட்டு வெட்டி விடுங்கன்னு. பழமானோன்னு இவ்வளோ எல்லாமே வேஸ்ட்டு. இருங்களே,
ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா, ஒடிஞ்சு போயிருக்கு.
எக்ஸாம் முடிஞ்சிச்சா?
எக்ஸாம் முடியல, ஸ்கூல் முடிஞ்சுச்சு. எப்ப எக்ஸாம் முடியுது?
ம், அங்கே தான் விரிசல் விட்ருக்கு. அதனாலே எங்களுக்கெல்லாம் நல்ல நல்லா இருக்குது. இங்கே வந்து உட்கார மாட்டோம் யாரும்.
எழுதிருக்கியா? ரெண்டாவது
ஆறு பேப்பராக
அந்த பிள்ளை லெவன்த் வரல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கா? எல்லாத்துலயுமே ஆறு தான்.
இல்லை
டென்த்ல அஞ்சு இருக்கு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ புளியங்காய்,
தெரியுது அவங்களுக்கு ஆறு இருக்குன்னு. ஹைரா வாங்க ஸ்கூலுக்கு போவோம். ஹைரா கூட்டிகிட்டு. அது எப்படி ஸ்கூல் இருந்தா டைமிங்ல அழுகுறனே தெரியாது.
பக்கத்துலேயே புளியங்காய்.
ஸ்கூல் இருந்தாலும் அழுகுவா. சரி வேணாம் வேணாம், ஸ்கூலுக்கு வேணாம், ஸ்கூலுக்கு வேணாம்.
வெயிலில் பார்த்தீங்களா எப்படி வெயில் அடிக்குதுண்டு. இன்னும் வெயில் காலமே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளாட்டியுமே இப்படி இருக்குது.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வெயில் காலம் நீ தேன் சித்தி, அக்னி வெயிலெலாம் இருக்குது.
இது நார்மல்.
அது அக்கி
இது நார்மல் தான் சித்தி.
எனக்கு தாங்க முடியலையே, என்ன பண்றது? நல்ல வேளை ஒரு ஒரு
வெயில் தாங்க.
விறகடுப்புலலாம் ஓவர் ஹீட்டு உடம்பு அம்மாடி.
சுருட்டிட்டு வச்சு பிரின்சிபல்னு ரெண்டு சுருட்டா இருந்தா என்ன பண்றது ஹைரா? நம்ம
இதுலேயே வைக்க
அதில் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வைக்க முடியாதா?
ம்
அம்மா எதா இருக்கு.
வெங்காயம் தக்காளியெல்லாம் அம்மாச்சி கட் பண்ணி வச்சுட்டாங்களா? இப்போ வந்து கறி மட்டும்தான் இருக்கிறாங்க. எங்கள் அம்மாச்சி கருவேப்பிலை பிடுங்க போயிட்டாங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கருவேப்பிலை செடி. செடியாக வச்சா இப்போ மரமாயிருச்சு. கொஞ்சமாக எடுங்க மாச்சி, போதுமாச்சி. என்ன ஒரு கொப்பா கூட ஒடிச்சிடுங்க. கருவேப்பிலை செடி வந்து கொப்பு கொப்பாக ஒடிச்சாதே நிறையா பக்க கிளையெல்லாம் விட்டு வளரும். எங்கள் தாத்தா கீழே அந்த மரத்தை வெட்டி விட்டாங்களா? இப்போ பாருங்கள் எத்தனை பக்கச்சும் படிச்சிருக்குன்னு. அம்மாச்சி பிரண்டை நிறையா இருக்கும் போல இருக்கு.
ம் அதுக்கிட்ட கூட நிற்கிற நல்லா கிளம்பி காலையில் கூட எடுக்கலாம்.
ம் இப்போ இன்னைக்கு பிரண்டையை பிடிங்கி ஒரு குழம்பு வைக்கலாம். பிரண்டை குழம்பு கொடுங்க. எனக்குலாம் நல்ல நல்லா இருக்கே.
ம் நல்லா சரியா இருக்கு.
ம் எனக்குலாம் சூப்பர் நல்லா இருக்குது. ஐய் இந்தாங்க கருவேப்பில்லை கருவேப்பில்லை கருவேப்பில்லை
சிவா இங்க வா.
இங்கே வைக்கிறேன்.
இந்த இந்த கறியை இன்னொரு அலசர யூஸ் பண்றியால?
அடுத்து என்ன?
நீங்க அந்த பாவக்காய் நீங்க தானா?
சித்தி சித்தி போதும்.
ஆ
அந்த பாவக்காய் ப்ரொஃபைல் நீங்க தானா?
அட்டை சித்தி என்ன சித்தி இவ்வளோ கொட்டுறீங்க?
பிள்ளை பால் குடிக்க வைக்கிறதுக்கு நாங்க படுற பாடு இருக்கே. இந்த ஹைடா பிள்ளைக்கு ஒரு சொட்டு பால் கொடுக்கறதுக்குள்ள அது அப்படியே
கொஞ்சம் சோம்பு.
ஏலக்காயெல்லாம் காணோம்.
இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க தலையை
சரி எங்கிட்டு சோம்பங்கடி.
சித்தி என்ன தீ பிடிக்க போகுது?
துணி எங்க?
கொஞ்சம் கொஞ்சமா
சும்மா போடுங்க சித்தி, போட்டு டக்குன்னு வெங்காயத்தை போட்டுருங்க சித்தி.
சுப்பி சுப்பி ஆக்கெல்லாம் போட முடியாது, கறி போயிட முடியும்.
ஏன்?
சுப்பி சுப்பி துணி எடுத்துடாடி. என்னடி ரொம்ப கொஞ்ச நேரம்
இந்தாங்க துணி.
தொடச்சுக்கோ.
இவ்வளோ சுற்றிக்கோங்க சித்தி, சுற்றிக்கோங்க சித்தி. ஐயோ ஓவர் ஹீட் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் நேரம் ஹீட் போட்டும் சித்தி. அடிக்கிற வெயிலுக்கு மூஞ்சியெல்லாம் தெரிச்சிடாம. ஆமாம் சுபிதா, இப்போ அதுக்காட்டி கருவேப்பிலை வேறு எடுக்கிறீங்களா?
என்னாச்சு?
கருவேப்பிலை கையில் உருவி வச்சுக்கிறேன்.
டக்கு ஆமா ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குடிச்சு விட்டுறது எல்லாத்தையும்.
நீ போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்தி கருகுது சித்தி. வெங்காயத்தையும் போட்டுருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஹீட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு.
என்ன பண்றான் சித்தி? ஐயோ, பிள்ளை பால் குடிக்கிறாங்களா?
சிக்கன் எப்படி சித்தி வைக்க போகிறீங்க? குழம்பா கூட்டா
பாப்பாவுக்கு தூக்கணும்,
கிரேவி
கிரேவியா?
பாப்பாவுக்கு தூக்கணும். பாருங்க, கதை போட்டு பாருங்க.
இதெல்லாம் வச்சுட்டே நம்ம சாப்பிடணும்.
ஆ, அப்படிதானே உட்காருவ. ஆ, உட்காந்துக்க.
அடிக்கிற வெயிலுக்கு சிக்கனு.
சிக்கன் மட்டன் பொடி போட்டாதான் எங்களுக்கெல்லாம் பிடிக்குமே இல்லை. சுபி இதை கழுவிட்டு இந்த கறியை.
இப்போ என்ன வெங்காயமே வதங்கலை, அதுக்காட்டி கறி கழுவ போயிட்டீங்க.
இந்தா ஒரு ரூபா ஐநூத்தி பாலை வாங்கிட்டு போ.
வெந்தயெல்லாம் ரெடியாக சொல்லுவாடி.
பாப்பாவை பார்த்து போயிட்டு
டக்கு டக்கு இந்தாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே இருக்குது.
வேண்டாம்
அப்பதான் பாப்பா ஆ சரி சரி.
அடுத்து வந்து இஞ்சி பூண்டு இடித்து வச்சது. இப்போ எங்கள் சுபி வந்து சிக்கன் கழுவிக்கிட்டு இருக்காங்க. நீ ஊற்று சுபி, போதும் சுபி.
போ போ போ.
தக்காளி விட போகிறேன்.
போடுங்க போடுங்க.
ஹைரா யாரு? ஹைரா எங்க போனாங்க? ஐயோ, இங்க இருக்காங்களா ஹைரா? இந்த இருக்காங்களா ஹைரா? நான் தேடி எங்க போனாங்க? இங்க இருக்காங்க, இந்த இருக்காங்க ஹைரா, இந்த இருக்காங்க ஹைரா. ஹைரா இந்த இருக்காங்களா?
சங்கீதா அப்படியே போய் தண்ணி கொண்டு போ.
ஆ சித்தி,
ஹைரா யாரு?
தண்ணியா?
தண்ணி இல்லை, என்ன உப்பு எடுத்துட்டு
ஹைரா யாரு?
எத்தனை கழுவுமா கழுவுனே?
ரெண்டு. உங்க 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 கொஞ்சம் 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 கொஞ்சம். இந்த அம்மா அடிப்போமா? பாலை குடிச்சு குடிக்கிற பார்த்தா ரொம்ப அடிக்கலாம். குடிச்சு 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 வேணுமா?
உப்பு எடுக்காத.
அடுத்து வந்து உப்பு போட்டிருக்காங்க.
பாத்ரூம் போட்டுருவோமா? வா. ஹைராவை காணோமே, ஹைராவை காணோமே.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட அம்மாச்சியோட காசு நூறுரூவா கிடச்சி விட்டேனே.
ஹைராமா கடிச்சு கடிச்சு
நீங்கள் வந்து சித்தி என்ன உப்பு திருப்பி திருப்பி போடுறீங்க?
அது தக்காளி இதுக்கு வளர்க்குறதுக்கு இப்போ கறி உப்பு
கறி உப்பு. சரி டக்குன்னு வைங்க சித்தி, பசிக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான். நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை.
எங்கள் அம்மாச்சி இப்போதே மாட்டுக்கு தண்ணி காமிச்சிட்டு போகிறாங்க. என்ன சுபிதா, வெயில் தாங்க முடியலையாக்கு?
அத்தை உண்மையில சொல்ல வெயில் சாவடிக்குது.
ம், ஓவர் வெயிலாக இருக்கே. நீ
மனுஷனை பூரா கொண்டு விட்டுடும் போல. அந்த கட்டில தூக்கி அனுப்பிங்க.
வெயில்.
இந்த இடத்துல போக முடியும். இந்த இடம்னா இங்கே இல்லை.
ம்
அந்த இந்த புளிய மரம் காய்.
கொத்து கொத்த காய்கறியா புளியம்பழம் அம்மாச்சி காய்கறி விற்கிறாங்க.
சித்தி என்ன அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதுவே தொடிக்கிட்டு இருக்கு.
வந்துச்சுன்னா பரவாயில்ல, மரத்துக்காரங்க வந்து அப்படிதான்.
ஏய், இதில் புளியங்காய் எப்படி காய்ச்சி தொங்குது பாரு, அதை பாரு.
புளியங்காய் நிறையா இருக்கவும் தானே கீழே விழுந்துருக்குது சவுண்டு.
நின்றுட்டே இருக்க.
அந்த அளவுக்கு வெயிட்டு தாங்க முடியாமல் பாதி ரெண்டாக இணுங்கிருச்சு.
அந்த பிள்ளைக்கு வேறு இங்க பாரு, பாரு.
இந்த மாதிரி ஒரு மாங்காய் ஒரு காய்ச்சி கண்டா விடுவோமா?
ஆ, மாங்காய் அந்த மாதிரிலாம் காய்ச்சிக்கும் சித்தி. மாமரத்தில்
ஏய்
காய்க்காத காய்க்காத மரத்தில் வந்து ஆணி அடித்தா டக்குன்னு காய்ச்சிருமுடுவாங்கல்ல.
ஆ, அப்படின்னா சப்போட்டா நல்லா காய்க்க முடியுதா?
ஹைராவை நான் எப்படி வச்சு விளையாடுவேன் தெரியுமா?
கொத்து கொத்தா.
ஆ
இப்படி வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு நாலு எட்டு மூணு எட்டு ஏழு நாலு நாலு ஏழு பாஸ்வேர்டு எப்படியே போட்டு போட்டதுக்கு அப்புறம் அப்புறம் என் கீழே போயிட்டு ஃபேஸ் லாக் வச்சு விட்டேன்.
ஆ
ஏன்னா வாங்கிட்டு வந்தேன் தெரியாத அவன் கீழே போயிட்டு ஃபேஸ் லாக் வச்சது.
பார்க்கறது எங்கேயுமே தெரியுது.
ஏன் எத்தனை பசங்க வந்தாலும் பசங்க வந்தாலும்
அம்மா குழம்பு நல்லா போட்டு போடவாம்மா? அதே போடவா?
ஒரு
பத்து நம்பர் வச்சிருக்கேன்.
கூட போட
போடு, ஒரு கிலோ ஒரு கிலோ போடு, அதே சரியா இருக்கும்.
காரமாக இருக்காதா?
ரெண்டு கிலோ பத்து கிலோ.
நிறைய தூங்கிட்டியா? பால் கொடுத்து டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு.
அப்புறம் உத்தருக்கு வந்துட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறது எப்படி கிளம்புனாரு
இன்னைக்கு அப்பா வந்துருவாங்களா, அதனால ஓடிட்டான்.
அதுதானே.
நேத்துலாம் போல தெரியாது. எங்க அம்மாட்ட கைய வச்சு அவன் தலையில வச்சு சத்தியம் வாங்கிட்டேன் நான்.
வேற அஜி மாதிரி பால் இருக்குமா?
ஏன் நான் நேற்று லீவ் போட்டது யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டேன்.
இங்கே கூட வரல லீவ் கொடுத்துட்டு
அதே எனக்கு தெரிஞ்சு போயிருந்தது. நீங்க ஏதாவது அம்மாட்ட சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு வீட்டுக்குள்ளே அடைச்சு வந்தேன்.
கயிற ஏ கயிற
எனக்கு பாரு போனும் பார்க்கல. அந்த அவன் வாட்டுக்க படிக்கவும் இல்லை, போனும் பார்க்கல.
சரி, இந்த வீடியோ கொலையை தெரிஞ்சிருமே மாமாவுக்கு, இந்த போட்டு தெரிஞ்சிருமே.
என்னது
மாமா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சொல்லிடுவாங்க அன்னைக்கு. எப்படி எங்க அம்மா சொல்லாம இருக்க மாட்டாங்க.
வார்த்தை எப்படி
ஐரா.
என்ன இன்னும் பிறந்த பிள்ளை மாதிரி உட்கார வச்சுட்டு இருக்கோம் நாங்க.
ஏய்
வாயை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கசாயம் குடுக்குற மாதிரி விட்டுட்டு போறேன் அக்கா. அப்ப
ரசாயம் ஊற்றுற மாதிரி ஊற்ற வேண்டியது.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து சிக்கன் வச்சுட்டோம்.
பாத்துட்டு வைங்கம்மா, நீ சாப்பிடுவீங்க.
இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
நானே எடுக்கிறேன்.
அப்புறம் எல்லாம் வசதிக்கு மட்டும் தானே.
ஆ இருக்குதா?
இது
நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு போகலாம் ஊருக்கு போயில.
ஏழு டைம் பண்ணி சாப்பிட்றாங்க.
இங்கே பாருங்களே,
ம் ஐயோ ஐயோ பால் டப்பா உடச்சு விட்டாங்க.
கூட்டு மாதிரியும் இல்லை.
போதும் பார்த்தா
இதை வச்சுதே ஃப்ரெண்ட்ஸ் பிரட்டிக்கிட்டு சாப்பிடணும். எங்கள் சித்தி இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். இப்போ என் தங்கச்சி வந்து சாப்பாடு பத்தலைன்னு இங்கே பாருங்களே, கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்குது, பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒலை வைக்கிறாள்.
குடிச்சிரு குடிச்சிரு.
சிக்கன் வச்சு மதிய சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நாலு மணி போல் பணியாரம் மாவு நிறையா இருந்துச்சா, சரி பணியாரமாக சுட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ப வந்தேன். இப்போ பணியாரம் கேட்கவும் நெய் பணியாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்களேன், எங்கள் அம்மாச்சி வந்து பணியாரம் சா சூப்பராக சுடுவாங்க. எப்படித்தான் மாவு போடுறாங்கன்னு தெரியலை மாவாட்டுறப்ப, ஆனால் நல்லா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ் பணியாரம். இப்போ அதனால நெய்யில் சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 ம் சரி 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 சரிம்மா சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வீட்டிலே நெய் காய்ச்சி பணியாரமும் சுட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி எங்கள் அம்மாச்சியோட தாலாட்டு பாட்டு பாப்பாவுக்கு பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம் செம்ம சூப்பராக வந்திருக்கு. யாருக்கெல்லாம் நெய்யில் பணியாரம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி பணியாரம் சுட்டு சாப்பிட செமையாக இருக்கும். சாப்பிட்றப்பயே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பணியாரத்தை பாலில் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.